இப்போ வர்ம புள்ளிகளை பார்ப்போம். முதல்ல கால்ல இருந்து நம்ம ஆரம்பிச்சுக்கலாம். காலில் வந்து நம்ம முதல் முதல்ல பார்க்குற வர்மம் பார்த்தீங்கன்னா முத்துத்தாமரை வர்மம்னு பேரு. இந்த வர்மம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பாருங்க, இந்த இடத்துல தான் இருக்குது வர்மம். அதாவது இந்த இந்த கால் வந்து பார்த்தீங்கன்னா குதிகால் அமைப்பும் மற்ற கால் பாகங்களும் சேரக்கூடிய இடத்துல இந்த இடத்துல தான் இருக்குது. குதிகால் அமைப்பு இருக்கு இல்லையா, இங்க இந்த குதிகால் அமைப்புக்கு நடு மத்தியில இந்த இடத்துல இருக்கு. இதுதான் வந்து முத்துத்தாமரை வர்மம்னு பேரு. சரியா? இதை நம்ம எப்படி இயக்கணும் அப்படின்னு பார்த்துக்கோங்க. இந்த வர்மமானது பார்த்தீங்கன்னா இரட்டை வர்மம்னு பேரு. இது வந்து ரெண்டு கால்லையுமே இருக்கு. அதாவது ஒற்றை வர்மம்னு என்னன்னா ஒரு காலில் மட்டும் இருக்கும், ஒரு இடத்துல மட்டும் இருக்கும். இரட்டை வர்மம்னா இரண்டு பக்கம் இருந்தா அதுதான் இரட்டை வர்மம்னு பேரு. சரியா? அதாவது இது வந்து இரட்டை வர்மம். இதுக்கு நீங்க வந்து அரை மாத்திரை அளவு அழுத்தம் கொடுக்கணும். நான் வந்து எல்லாத்துக்குமே மாத்திரை அளவு சொல்லுவேன், அரை மாத்திரை அளவு அழுத்தம் கொடுக்கணும். இந்த வர்மத்தை பார்த்துட்டீங்க. இது இயக்க முறை எப்படின்னு பாருங்க. இந்த இயக்கும் போது பாருங்க, இந்த ரெண்டு கையும் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு பாருங்க, இந்த ரெண்டு விரல்களையும் கட்டை விரலையும் இந்த வர்ம புள்ளியில் வச்சுக்கணும். இந்த வர்ம புள்ளியை வச்சு ஒன்னு ரெண்டு மூணு ஒரு மூணு அழுத்த அழுத்தி அப்படியே இப்படி பக்கவாட்டில் அப்படியே கொண்டு போகணும். கொண்டு போயிட்டு அப்படியே இப்படி கொண்டு போயிட்டு அப்படியே இப்படி கொண்டு வந்து இங்க இந்த நடுவில் வந்து இங்க வச்சு ஒரு அழுத்த அழுத்திக்கணும். புரியுதுங்களா? இதுதான் இதோட இயக்க முறை. இந்த நடுவு கூட பார்த்துக்கோங்க. இது மாதிரி மூணு தடவை செய்யணும். ஒன்று ரெண்டு மூணு, மூணு மூணு அழுத்த அழுத்திட்டு அப்படியே இப்படி பக்கவாட்டில் கொண்டு போகும்போது இந்த இடத்துல வந்து சக்தி கூர் இடங்கள் ஒரு அடங்கல் இருக்கு. அந்த அடங்கலை தொட்டு மேல அப்படியே உள்ளங்கால் வெள்ளை வர்மத்துல கொண்டு நம்ம எடுத்தணும். இப்படி இது மாதிரி மூன்று முறை செய்யணும். இது மாதிரி ரெண்டு கால்லையுமே நம்ம செய்யணும். சரியா? இரட்டை வர்மங்கள்லாம் நம்ம ரெண்டு கால்லையுமே செய்யணும். சரியா?
இந்த முத்துத்தாமரை வர்மத்தினுடைய பயன்கள் பார்த்தீங்கன்னா, இதயத்தை பாதுகாக்கும், இதயம் சுருங்கி விரியும் தன்மையை ஒழுங்கு செய்யும், அதாவது இருதய பலகீனத்தை போக்கும். சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த சுருங்கி விரியும் தன்மை வந்து மாறுபட்டிருக்கும். அதாவது அந்த சப்தங்களில் வித்தியாசம் வரும், சுருங்கி விரியும் போது பிரச்சனை வரும், வால்வு அடைப்பு இருக்கும். அதுக்கெல்லாம் வந்து இந்த வர்மம் நல்லா கேட்கும்.